இப்படிப்பட்ட சொர்க்கம் அல்லாஹ் தாலா இந்த சொர்க்கத்திலே நுழையக்கூடிய இந்த மக்கள் இருக்கின்றார்களே, அவர்களை வரவேற்பதற்காக வானவர்களோடு சொர்க்கத்துடைய வாசல்களை திறந்து வைத்து காத்து கொண்டிருப்பார். அந்த சொர்க்கத்தின் வாசல்கள் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டும் பொழுது சொர்க்கத்திலே எட்டு வாசல்கள் இருக்கின்றது என்று சொல்லி காட்டுகின்றார். எட்டு வாசல்கள் என்றால் நோன்பு வைத்திருக்கின்றோமா, ரையான் என்ற வாசல் வழியாக நாம் அழைத்து செல்லப்படுவோம். தொழுகையாகியாக இருக்கின்றோமா, சலாத் என்று சொல்லப்படக்கூடிய வாசல் வழியாக நாம் அழைக்கப்படுவோம். இப்படி ஒவ்வொரு அமல்களுக்கு ஏற்றவாறு எட்டு வாசல்களை அல்லாஹ் அந்த சொர்க்கத்திலே வைத்திருக்கின்றான். அந்த வாசலுடைய அந்த சொர்க்கத்துடைய வாடையை நாம் சொர்க்கத்திற்கு செல்லும் முன்பாகவே நாம் அந்த வாடையை நாம் உணரக்கூடியவராக இருப்போம். அந்த சொர்க்கம் என்பது நம்மளை வர வரவழைத்துக் கொண்டிருக்கின்றது, வாங்கன்னு கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த சொர்க்கத்துடைய வாசல்ல நம்ம போனா அங்க வரவேற்கக்கூடிய வானவர்கள் நம் மீது சலாம் சொல்லி நம்மளை உள்ளே அழைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் அந்த நுழைவாயிலே வைத்திருக்கின்றான். அவ்வளவு பெரிய சந்தோஷம்.